ரொம்பவே டேஸ்டியான இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான இந்த சட்னியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். இது கூட ஒரு 5-6 பூண்டு பல் போட்டிருக்கேன். இது கூட சைஸில் புளி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
குட்டி நெல்லிக்காய் சைஸ்.
இது கூடவே நம்ம காய்ந்த மிளகாய் வந்து 2 ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் கூடுதலாக வேணால் இன்னும் ஒன்று கூட கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராகவே இருக்கும். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப சூப்பரான சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மழை டைமில் இது செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே நம்ம தாளித்து எடுத்து ஊற்றிக்கலாம். இதை தோசையோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோசையை சுட்டுடலாம். 2 கரண்டி மாவு எடுத்து தோசை தவாவில் நல்லா வந்து சுட்டு எடுத்துக்கலாம் இதை. இது கூட நான் எக் தோசை தான் இன்றைக்கி வந்து காம்பினேஷனாக எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூட நம்ம இப்போ எக்கை வந்து உடச்சிக்கலாம், உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூடவே இப்போ கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே லைட்டாக ஒரு 2 பிச் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, நைஸ் சால்ட்டு. இது கூட நம்ம சுற்றியும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா வெந்ததுக்கப்புறமா 2 சைடும் திருப்பி போட்டு எடுக்கலாம். இப்போது இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த தோசையை திருப்பி போட்டுடலாம். நல்லா 2 பக்கம் வெந்ததுக்கப்புறமா இந்த சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சுட சுட மழையில் நீங்கள் இதை வந்து சுட்டு இந்த சட்னியோட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. தொடர்ந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ் இருக்குது. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த இந்த சட்னியை இந்த தோசையோடு வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see for next video. Kavi Supreme Samayal. Take care. Bye bye.